Happy birthday to you. அணைக்காதீங்க.
Thank you.
Happy birthday D. Happy birthday.
Thank you.
இதையும் வச்சுக்கோ. அதை அதை வச்சுக்கிறேன்னா அதை வாங்கிக்கோங்க. இந்தாங்க, ஹாப்பி பர்த்டே.
என்ன இது? என்ன இவ்வளோ வெயிட்டா இருக்கு?
என்னோடு நீ, உன்னோடு நான், ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ, உன்னோடு நான் ஒன்றாகும் நாள்.
உங்களுடைய தேர்ட் ஒன், மூணாவது gift.
தேர்ட் ஒன்னா
கவுண்ட் பண்ணுங்க சார்.
மூணாவது கிஃப்டா? ஃபர்ஸ்ட் ரெண்டு gift என்னது? ஓ, கேக் வெட்டினது. கேக்கும்
கேசரியும் கேரட் அல்வா என்ன
கேக்கும்
எல்லாமே உங்க லைஃப் தானே?
பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம், பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம்.
வா, ஒரு ஷூ. ஷூ. ஏ
ரொம்ப இப்போ வரைக்கும்.
ஆகாயம் சாயாம தூவானமேது,
வீட்டில் எங்கேயா போனால் போட்டுக்கிறதுக்காக வீட்டில் போட்டுக்கிற மாதிரி ஒரு செப்பல்.
Yes, definitely.
Okay.
ஆராம ஆராம காயங்களேது, கண்ணம்மா கண்ணம்மா கண்.
பேண்ட்டு. ஓ, ரெண்டு ஷர்ட்டா?
ஹவுஸ் செடி
வாவ், நைஸ். ரெண்டுமே சூப்பராக இருக்கு.
உங்ககிட்ட இல்லாத கலர்னு சூஸ் பண்ணி தேடி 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 அயன் பண்ணி போட்டது கொஞ்சம் மடிச்சதுல
ரெண்டு பேண்ட் ஒரு ஷர்ட்டு. சாரி, ரெண்டு பேண்ட்டு, ஒரு பேண்ட்டு, ரெண்டு ஷர்ட்.
இந்த ஏன் உளர்ற?
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம்.
டிஷர்ட், ஒரு டிஷர்ட்டு. இது எத்தனை gift?
கொஞ்சம் தேடு.
எத்தனை gift இது?
ஏய், எதுலையாவது போட்டுற போறடி.
சிக்ஸ்த்தா? அது ரெண்டு.
எப்பே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கையா எடுக்குது எரும மாடு.
செவன்த்து ரெண்டு கைலி.
மனசுல வச்சுக்க மாமங்கார ராத்திரி வந்தா மழையில
எத்தனாவது? நைன்த்து. நைன்த்து gift ரெண்டு photos. My photo, my family photo.
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா.
Wow, இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக
தேர்ட்டி ஃபைவ் வெரைட்டி சாக்லேட். இதில் எப்படி ஒன்று ஒன்று
முப்பத்தஞ்சு சாக்லேட்ஸ் இருக்கு. அதாவது எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகிறதுனால முப்பத்தஞ்சு சாக்லேட் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இது nine Ten eleven twelve பன்னெண்டு.
Ten.
பர்த்டே
ஃபாஸ்ட் ட்ராக்ல இருந்து ஒரு பேக்.
அது உள்ள தானே
இது உள்ள வந்து நான் வந்து கம்பெனிக்கு போகும்போது சாப்பாடு எடுத்துட்டு போகிறதுக்கு இன்னொரு குட்டி பேக். இது வந்து லஞ்ச் பேக்.
கவுண்டிங்ல இருந்து தாண்டி வரணும்.
நைன் டென்
ஒரு வாட்டர் பாட்டில்.
ஒரு வாட்டர் பாட்டில். பதினாலாவது ஒரு வாட்டர் பாட்டில்.
வெண்பனி மலரே உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதேன். உன் இரு விழியா என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதேன். காலங்கள் ஓய்ந்த பின்னும் காதல் என்ன,
கர்ச்சீஃப்.
கேட்கவே இல்லை.
வாலிபம் தேய்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன. காற்றில் பறக்கும் காத்தாடி நானே, எட்டு வயதாய் கூத்தாடினேனே. காய்ந்த இலை
பதினேழு பதினெட்டு, அதாவது ஒரு பேனா ஒரு கீ செயின். பதினேழு பதினெட்டு பேனாவும் key chain. I love you போட்ட ஒரு கீ செயின்.
பச்சையானேன், பாலைவனம் நான் நீர்வீழ்ச்சியானேன். வெண்பனி மலரே.
உள்ள போட்டுக்கிற பனியன் ரெண்டு, இந்த பக்கம் பெல்ட் இருபத்தி ஒன்று, இது ஒரு பெல்ட்,
இருபது.
யாஞ்சி யாஞ்சி ஏன் நெஞ்சில் வந்து வந்து நிக்கிற?
ஷார்ட்ஸ்
என்ன சாஞ்சி சாஞ்சி நீ பார்த்து உன்னு சிக்க வைக்கிற.
இருபத்தி மூணு, மார்க் ஒரு ஃபுல்லு
புதுசா ட்ரை பண்ணு.
ஒரு கேப்பு,
ம், அதுதான்.
கம்பெனிக்கு போட்டு போகிறதுக்கு ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு செட்டு ஷார்ட்ஸு. இது வரைக்கும் ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி
அப்நார்மலா வந்துருக்கு நினைக்கிறேன்.
ஜோதி அண்ட் ஜோதியில் போயிட்டு முப்பத்தி முப்பத்தி ஓராவது ஐட்டம் அம்மா பெரிய கேரி. இதை நான் கம்பெனிக்கு போய் சாப்பிட்றதுதான். பார்த்துக்க மக்களே. அதாவது புக் அம்பேத்கர் பற்றி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால ஒரு சின்ன புக்கு. ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸம் மூஞ்சிக்கு போடுற கிரீமு போட்ட உடனே மூணாவது நாளே நம்ம சும்மா கிளராயிடலாம்.
கொழுப்பு தான் உங்களுக்கு ரொம்ப.
பர்ஸ் யூஸ் பண்ணுற பழக்கமே இல்லை. ஓகே, இனிமேல் நான் வந்து பர்ஸ் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு
அதெல்லாம் ஒரு குட் மேனரிசம். எனிஹாவ் என்னால முடிஞ்சது. Very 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 happy birthday.
Thank you. என்னோட ஒய்ஃப் கடைசியாக கொடுத்துருக்க தேர்ட்டி ஃபைவ், அதாவது என்னுடைய ஏஜ் தேர்ட்டி ஃபைவ்னால தேர்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ்த்தோடைய ஒரு gift.
இது எனக்கு பிரார்த்தனா வேதாவுக்கா பிவியா பிவின்னு இனிஷியல் போட்டிருக்காங்க. ஒரு கோல்டு ரிங்கு. பினா பிரார்த்தனா, என்னோடய ஃபஸ்ட்டு பேபியோட பேர். ரெண்டாவது வி வேதா ஸ்ரீன், ரெண்டாவது குழந்தையோட பேர். தனியாக போட்டு விடு.
போட்டு விடு டாடிக்கு. இல்லை, நீ உன்னை போட்டுக்க சொல்ல டாடிக்கு.
இது வரைக்கும் போடு.
நல்லா இருக்கா? வாவ், பரவாயில்லையே. Happy birthday D.
Thank you
சொல்லு, டாடிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு.
thank you.
ம், கொடு. அப்பா முத்தம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு தேர்ட்டி ஃபைவ் பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ரிங்கும் சேர்த்து. Wow, very good. எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு பெரிய surprice கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
சரிங்க.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் நம்ம க அப்படியே அடுக்கி பார்ப்போமா?
ஆரம்பிக்கலாம்.